அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக மனிதர்களோடு நடந்து கொண்ட அழகிய பண்புகளை பற்றி நாம் நமக்கு மத்தியில் பேசி வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இன்ஷா அல்லாஹ் அன்பிற்கினியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, லைஸ மின்னா மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா. எவர் ஒருவர் சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, வயதில் மூத்தவர்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதையை வழங்கவில்லையோ, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆம் அன்பிற்கினியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிள்ளைகள் மீது எந்த அளவிற்கு அன்பு காட்டினார்களோ, அன்பை காட்ட வேண்டும் என்று வலியுறுத்தினார்களோ, அந்த அளவிற்கு வயதில் மூத்தவர்கள், வயதானவர்கள், முதியவர்கள் மீது அன்பு காட்டியிருக்கிறார்கள், அன்பு காட்ட வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமின் இஜ்லாலில்லா இக்ராமு தி ஷைப். அல்லாஹுவை கண்ணியப்படுத்த வேண்டும், அல்லாஹுவை மேன்மைப்படுத்த வேண்டும், அல்லாஹுவின் உயர்வை போற்ற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் ரோமங்கள் நரைத்தவர்களை கண்ணியப்படுத்துங்கள். ரோமங்கள் நரைத்தவர்களை கண்ணியப்படுத்துவது இருக்கிறதே, அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவதற்கு சமமாகும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அன்பிற்கினியவர்களே, மிகவும் பயங்கரமான ஒரு சூழ்நிலை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள் லட்சக்கணக்கானவர்களோடு மக்கமா நகருக்குள் நுழைகிறார்கள். ஃபத்ஹு மக்கா என்று வரலாற்றிலும் குர்ஆனிலும் மிகவும் பிரபல்யமாக பேசப்படுகின்ற ஒரு நிலை அது. காபத்துல்லாவிற்குள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைகிறார்கள். வெற்றி வீரராக, வெற்றி வாகை சூடப்போவராக, காபத்துல்லாவில் இதுவரை இருந்த இறை இணை வைப்புகளை துடைத்து எறியக்கூடியவராக நுழைகிறார்கள். அந்த நேரத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர்களில் மிகவும் முக்கியமானவர், முதன்மையானவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வருகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தகப்பனார் அபூ குஹாஃபா என்று சொல்லப்படுபவர் வயது முதிர்ந்தவர், கண் பார்வை மங்கி போனவர்.
அவர் அன்றைய தினத்தில் இஸ்லாத்தை ஏற்று ஓரிரை கொள்கையில் தன்னை இணைத்துக் கொள்ளவில்லை. இப்பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தந்தையை கையில் அழைத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். வந்து நபியிடத்தில் அமர வைக்கிறார்கள். இப்பொழுது நபி பேசுகிறார்கள், அபூபக்கரே, ஏன் அவருக்கு தொந்தரவு செய்கிறீர்கள்? ஏன் அவரை சிரமத்திற்குள்ளாக்கி விட்டீர்கள்? நான் சென்று அபூ குஹாஃபாவை அவருடைய வீட்டில் சந்தித்திருக்க மாட்டேனா? நான் சந்தித்திருப்பேனே நீங்கள் சொல்லியிருந்தால். அவருக்கு ஏன் இவ்வளவு சிரமம் கொடுத்தீர்கள் என்று சொல்ல, அங்கே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை, அவர் இங்கு வருவதுதான் சரியானது என்று சொல்ல, அந்த நேரத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் அன்பு தோழரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தகப்பனாரான அபூ குஹாஃபா அவர்களுக்கு இஸ்லாத்தை சொல்லுகிறார்கள். அவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லி அங்கே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, இங்கு ஒன்றை பாருங்கள். மக்கா மாநகருக்குள் வெற்றி வாகை சூடியவராக வருகிறார்கள். என்றாலும் கூட வயது முதிர்ந்த ஒருவர் சிரமத்திற்குள்ளாகி விட்டாரே, அவர் நம்மை பார்ப்பதற்காக இங்கு வந்து விட்டாரே, சொல்லியிருந்தால் நாம் போயிருப்போமே என்ற எண்ணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழரிடத்தில் கடிந்து கொள்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, நபி இப்படித்தான் வயதானவர்களுக்கு கண்ணியம் செலுத்துவார்கள். வயது முதிர்ந்தவர்கள் எவராவது சென்றால் அவருக்காக தானே முன் வந்து சென்று சலாம் சொல்வார்கள், அவர்களுக்கு வேண்டிய உதவியை செய்வார்கள். இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டம் உங்களுக்கு தெரியாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பு மக்கா மாநகரிலே. என்றாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயது முதிர்ந்த ஒரு மூதாட்டியினுடைய பொதிச்சுமைகளை சுமந்து கொண்டு அவர் வீடு வரை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அந்த நேரத்தில் வழிநெடுக அந்த மூதாட்டி முஹம்மதை பற்றியும் அவர் செய்கின்ற நற்காரியங்களை சரியாக புரிந்து கொள்ளாது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவாகவும் கேவலமாகவும் நபியிடத்திலேயே திட்டிக் கொண்டு செல்கிறார்கள். இவர்தான் அந்த முஹம்மது என்று தெரியாது. கடைசியாக வீட்டை போய் சேர்ந்ததுமே நீ யாரப்பா என்று கேட்க, நான் தான் முஹம்மது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, உன்னையா இவர்கள் திட்டுகிறார்கள் என்று அந்த மூதாட்டி அங்கேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களுக்கு கொடுத்த கண்ணியத்தினுடைய விளைவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, அதனால்தான் சலாம் சொல்லும் பொழுதும் கூட அந்த முறையை சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், ராக்கிப் அலல் மாஷி, வாகனத்தில் செல்பவர் நடந்து செல்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும், அமர்ந்திருப்பவர் நின்று கொண்டிருப்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும், வயதில் குறைந்தவர் வயதில் மூத்தவருக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லுவார்கள். அன்பிற்கினியவர்களே, ஒரு முறை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள். அந்த கனவிலே நபிகள் பெருமானாருக்கு மிஸ்வாக்கு தரப்படுகிறது. அந்த மிஸ்வாக்கை கையில் வாங்கியவர்களாக நபி நின்றிருக்க அங்கு பார்க்கிறார்கள், இரண்டு பேர் நிற்கிறார்கள். ஒருவர் வயதில் மூத்தவர், இன்னொருவர் வயதில் குறைந்தவர்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையில் இருந்த அந்த மிஸ்வாக்கை வயதில் குறைந்தவருக்கு தருகிறார்கள். அதே கனவிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, இந்த மிஸ்வாக்கை வயதில் மூத்தவருக்கு நீங்கள் கொடுங்கள். உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மிஸ்வாக்கு குச்சியை வயதில் குறைந்தவருடைய கையிலிருந்து வாங்கி வயதில் மூத்தவருக்கு தந்தார்கள். அன்பிற்கினியவர்களை, இப்படித்தான் எல்லா நிலைகளிலும் நபிக்கு இப்படித்தான் அறிவுறுத்தப்பட்டது. அதனால்தான் வயதில் மூத்தவர்களை கண்ணியப்படுத்துவது அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவதற்கு சமமானதாகும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நாம் வாழ்கின்ற இன்றைய உலகத்தில் பாருங்கள், வயதில் மூத்தவர்கள் வீட்டில் இருந்தால், வயதில் மூத்தவர்கள் நம்முடைய உறவினர்கள் இருந்தால், அவர்கள் நம்மிடத்தில் பேச ஆசைப்படுகிறார்கள், பேச வருகிறார்கள் என்று சொன்னாலும் கூட நாம் தெரித்து ஓடுகிறோம். அவருடைய பேச்சை கேட்பதற்கு நாம் தயாராக இல்லை. வயதில் மூத்தவர்கள் எப்பொழுதுமே சற்று அதிகமாகத்தான் பேசுவார்கள், சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுவார்கள். நாம் சொல்லுவோம், எப்பொழுது பார்த்தாலும் தொண தொணவென்று பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, சற்று வாயை மூடி அமைதியாக இருக்க வேண்டாமா என்று சொல்லுவோம். அன்பிற்கினியவர்களே, வயதில் மூத்தவர்கள் தன்னோடு பேசுபவருக்கு யாரும் கிடைக்க மாட்டார்களா என்று ஏங்குகிறார்கள். வயது மூத்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வயது மூத்தவர்களிடத்தில் நாம் நம்முடைய நேரங்களை செலவழிப்பதற்கு கூட நாம் தயாராக இல்லை. அன்பிற்கினியவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். நம்முடைய வீட்டில் நம்முடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள், வயது மூத்தவர்கள். நாம் வயதில் குறைந்தவர்கள், நம்முடைய மனைவிமார்கள் வயதில் குறைந்தவர்கள், நம்முடைய பிள்ளைகள் வயதில் குறைந்தவர்கள். அவர்கள் தனியாக இருக்கிறார்கள். அவர்கள் கணவன் மனைவி, பெற்றோர், தாய் தந்தை இருவரும் இருந்தால் அவர்களுக்கு மத்தியில் பேசிக்கொள்வார்கள். தந்தையை கணவரை இழந்தோ அல்லது மனைவியை இழந்தோ ஒற்றையாக நம்முடைய பெற்றோரில் ஒருவர் இருக்கின்ற பொழுது அவர்களிடத்தில் பேசுவதற்கு என்ன துணை எங்கே இருக்கிறது? அவர்கள் யாரிடத்தில் பேச ஆசைப்படுவார்கள்? யாராவது நம்மிடத்தில் பேச மாட்டார்களா என்று விரும்புவார்கள் அல்லவா? நாம் நம்முடைய நேரத்தை அவர்களுக்கு செலவழிக்க வேண்டும், அவர்களிடத்தில் பேச வேண்டும், அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அவர்கள் நம்மை விட அறிவில் குறைந்திருக்கலாம். இன்றைய நிலையில் வயது முதிர்ச்சியின் காரணமாக அவர்களுக்கு மறதி ஏற்பட்டிருக்கலாம். நாம் நிறைய படித்து பட்டங்களை பெற்று பல அனுபவங்களை நாம் பெற்றிருக்கலாம். என்றாலும் கூட அவர்களுடைய அனுபவத்தின் மூலமாகவும் அவர்களுடைய அறிவின் மூலமாகவும் தாம் நாம் வளர்ந்திருக்கிறோம், அறிவு பெற்றிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அன்பிற்கினியவர்களே, வயதில் முதிர்ந்தவர்களுக்கு மரியாதை செலுத்துங்கள், கண்ணியம் கொடுங்கள், அவர்களுக்கு காது கொடுங்கள், அவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். குறிப்பாக வீட்டில் இருக்கிற நம்முடைய பெற்றோர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுங்கள். அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இரவு பகலென்று நம்மோடுவே வாழக்கூடியவர்கள், நாம் அவர்களோடே வாழக்கூடியவர்கள். சிறுபிராயத்தில் நாம் எவ்வளவு தொந்தரவு செய்திருப்போம். ஒரு விஷயத்தை நூறு தடவைக்கு மேல் அவர்களிடத்தில் கேட்டிருக்க மாட்டோமா? இன்று மூன்று தடவை கேட்டதற்கே நாம் முகம் சுளிக்கின்றோமே, சற்று யோசித்து பாருங்கள். எனவே அன்பிற்கினியவர்களே, வயது முதிர்ந்தவர்கள் ரோமங்கள் நரைத்தவர்களுக்கு கண்ணியம் கொடுங்கள். இது நபிவழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது இதுதான். பொது வெளியில் நாம் சந்திக்கின்ற வயதானவர்கள், வயதில் மூத்தவர்கள், முதியவர்கள் எல்லோருக்கும் நாம் கண்ணியம் செலுத்த வேண்டும். இது மனிதமும் மட்டுமல்ல, நபிவழி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபிவழி என்ற எண்ணத்தோடு நாம் செயல்படுகின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் நற்கூலி நமக்கு கிடைக்கும். நல்ல இஸ்லாமியனாக நம்மை இந்த சமூகத்துக்கு மத்தியில் பொதுவெளியில் அடையாளப்படுத்திக் கொள்வதற்குரிய நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அது அமையும். வயதில் மூத்தவர்கள், முதியவர்களுக்கு கண்ணியம் கொடுப்போம், முக்கியத்துவம் கொடுப்போம், முதன்மையிடம் அளிப்போம் என்று கூறி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.